அண்ணே வணக்கண்ணே. நான் நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கத்தில் இப்போ தான் உறுப்பினராக சேர்ந்துருக்கேன். இங்கே இறந்தவங்க ஃபோட்டோவுக்கு எல்லாரும் மரியாதை செலுத்திட்டு இருக்காங்களே, இவங்க எல்லாருமே வந்து நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் உறுப்பினர்களா?
இல்லை தம்பி, பல வருஷமாக முன்கள பணியாளராக பயணிச்சுட்டு வரோம். அதில் இறந்தவங்க எந்த சங்கம்னு பார்க்காம எல்லாரையும் நம்ம ஊழியர்களாக ஏற்றுக்கிட்டு பொதுக்குழு கூட்டும் போது அவங்களுக்கு மரியாதை செஞ்ச ஒரே சங்கம்னா அது நம்ம பாரதிய மஸ்தூர் சங்கம் தான்.
ஓ அப்படியாண்ணே. அப்போ இறந்துட்டா அவங்களுக்கு சங்கம் எதுவும் செய்யாதா?
தம்பி ஒன்று சொல்லட்டுமா? 2018க்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஊழியர் இறந்துட்டா என்ன நடக்கும் தெரியுமா? ஒன்று, சக ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து தங்களாலான பண உதவி செஞ்சு இறந்தவங்க குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. அப்புறம் நிர்வாகம் வந்து ஈமச்சடங்கு நிதின்னு சொல்லி ஒரு 10,000 ரூபா கொடுக்கும். அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் கிடைக்காது.
ஓ அப்படிங்களா அண்ணே. அப்போ 2018க்கு அப்புறம் என்ன?
அதுக்கப்புறம் பாரதிய மஸ்தூர் சங்கத்தில் இணைஞ்சி நம்ம 108 ஊழியர்கள்லாம் சேர்ந்து பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சு தம்பி. ஏன்னா பிஎம்எஸ் சங்கம் இந்தியாவினோட முதன்மை சங்கம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதே சமயம் தொழிலாளர் சட்ட திட்டங்கள் என்னென்ன இருக்குன்றது தெரிஞ்ச ஒரே சங்கம் பாரதிய மஸ்தூர் சங்கம் தான்.
கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பொதுமக்களால் வீட்டை விட்டு வெளியே வர முடியல. ஆனாலும் அந்த நேரமும் நம்ம 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் பணிபுரிஞ்சாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, கொரோனா பெருந்தொற்று ஏற்பட்டு உயிரிழந்த அரசு ஊழியர்களுக்கு மட்டும் 50 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும்னு அறிவித்தாங்க.
என்னென்ன சொல்கிறீங்க? அரசு ஊழியருக்கு மட்டும்தான் 50 லட்ச ரூபா கொடுத்தாங்களா? நம்மளும் தானே கொரோனா காலத்தில் களப்பணிகள் செஞ்சோம்.
நீங்கள் கேட்குறது கரெக்டு தம்பி. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கணேசன் அவர் கொரோனாவில் அஃபெக்ட் ஆகி இறந்து போனார். அவருக்கு உதவி செய்ய எந்த சங்கமும் முன் வரல. அப்போ அவருக்கு வந்து 50 லட்சம் வாங்கி கொடுத்தது நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் தான். இதை முன்னெடுக்கிறோன்னு சொன்னதும் மற்ற சங்கங்கள் எல்லாம் சிரிச்சாங்க. அப்புறம் இது மாதிரி நடக்காதுன்னு பொருளி பேசினாங்க. கடைசியாக நம்ம 50 லட்சம் வாங்கி கொடுத்ததும் மற்ற சங்கங்கள் எதுவுமே பேசலை, வாயடைச்சு நின்றுட்டாங்க. ஏன்னா மத்திய அரசாங்கத்தோட பேசக்கூடிய வலிமை படைத்த ஒரே சங்கம் பாரதிய மஸ்தூர் சங்கம் தான்.
சூப்பர்ண்ணே. அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே 50 லட்சம்னு சொன்னாங்க. நம்ம ஊழியர்களுக்கும் நீங்கள் 50 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துட்டீங்க. வாழ்த்துக்கள்ண்ணே. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டையே போய் பார்க்க முடியல, ஆனால் நம்ம பாரதிய மஸ்தூர் சங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் போய் 50 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருக்கீங்கண்ணே. வாழ்த்துக்கள்ண்ணே.
நம்ம 108 ஆம்புலன்ஸு திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கி சுமார் 15 வருஷம் ஆயிடுச்சு.
இத்தனை வருஷ காலத்தில் எத்தனையோ ஊழியர்களை நம்ம இழந்திருக்கோம்.
சரிங்கண்ணே, இத்தனை ஊழியர்கள் இறந்துருக்காங்க. இறந்தவங்க குடும்பத்துக்கு நம்ம சங்கம் ஏதாவது உதவி செஞ்சிருக்கா?
சமீபத்தில் இறந்த பைலட் பழனிவேல் குடும்பத்துக்கு சுமார் 15 லட்சம் இது வரைக்கும் பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் வாங்கி கொடுத்துருக்கு.
இதுக்கு முன்னாடி 15 லட்ச ரூபா கொடுத்தது இல்லையாண்ணே? இப்போ எப்படி கம்பெனி 15 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க?
தம்பி, முன்ன சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் 108 ஆம்புலன்ஸ் திட்டம் ஆரம்பித்து 15 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 15 வருஷத்தில் எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. ஆனால் அவங்க யாருக்குமே கிடைக்காத ஒரு பணபலன் பைலட் இறந்த பைலட் பழனிவேல் அவர்களுக்கு கிடச்சிருக்கு. அது கிடைச்சதுக்கு முக்கிய காரணம் நம்ம பாரதிய மஸ்தூர் சங்கம் தான். அது என்னன்னா, Indian oil corporation limited IOCL மூலமாக சுமார் 5 லட்சம் வாங்கி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நம்ம நிர்வாகத்தில் பேசி 10 லட்சம் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் அடுத்து நம்ம EDLI insurance அதுக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். அதன் மூலியமாகவும் அவங்களுக்கு பணபலன் வரும்.
என்னண்ணே, நம்ம பாரதிய மஸ்தூர் சங்கம் இவ்வளோ பண்ணியிருக்கானே, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சானே எனக்கு. எனக்கு ஒரு சந்தேகண்ணே, இங்கே இவ்வளோ பேர் இறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் நம்ம பாரதிய மஸ்தூர் சங்கம் ஏதாவது உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணே?
செய்யலாம் தம்பி. அதுக்கான வழிமுறையும் நெறிமுறையும் சட்ட நுணுக்கமும் தெரிஞ்ச நிர்வாகிகள் நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கத்திலே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சட்ட ரீதியாக உதவி வேணுனாலும் பண்ணி கொடுக்க நம்ம நிர்வாகிகள் தயாராக தான் இருக்காங்க.
ரொம்ப நன்றிண்ணே. இப்போவே போய் இந்த விஷயத்த நம்ம எல்லா ஊழியர்கிட்டையும் தெரியப்படுத்துகிறேன்.